வாழ்க்கை ஒரு போர். வெற்றிக்காக நீ போராட வேண்டும். வாழ்க்கை எளிதானதல்ல. என்னால் முடியுமா என்று கேட்பவர்கள் நிறைய. ஆனால் நீ ஒரு கேள்வியை கேட்டுப்பார், நான் யார்? நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல. நீ பிறந்ததே ஒரு காரணத்திற்காக. உன் ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறது ஒரு தீயின் சுடர். நீ இறங்கும் போர்க்களம் அதுதான் வாழ்க்கை. வழி இல்லையா? உருவாக்கு வழியினை. முன் செல்ல முடியவில்லையா? பறந்து போ. உன்னை தாழ்வாக நினைப்பவர்களுக்காக அல்ல, உன்னை நம்பும் ஒருவருக்காவது வெற்றி கொள். இன்று ஒரு வேளை தோற்று போகலாம், ஆனால் அது முடிவல்ல. வெற்றி என்பது எப்போதும் சோதனையின் பிறகே வருகின்றது என்று நினைவில் வைத்துக் கொள். உன் கனவுகள் பெரியதா? அவைகள் பெரிதாகவே வைத்துக் கொள். உன்னை பார்க்கும் மக்கள் சிரிக்கட்டும், நாளை அதே மக்கள்தான் உன்னை காண நேரம் ஒதுக்குவார்கள். நினைவில் வைத்துக் கொள். அதிகாலையில் எழுந்த பசுதான் புல் அதிகம் உண்ணும். அடங்காத நதியே சமுத்திரத்தை அடைகிறது. அதேபோல் அடங்காத உனது உழைப்பு வெற்றியை அடையும் வரை போயே தீரும். புரிந்து கொள் நண்பா, வாழ்க்கை ஒரு பூங்கா அல்ல, அது ஒரு போர்க்களம். அதிலே நீ சாகாத வீரனாக இருக்க வேண்டும். வெல்வதற்காக போராடும் போராளியாக இருக்க வேண்டும். இன்றே எழு. உன்னை தடுத்து நிறுத்தும் அனைத்து காரணங்களையும் சுட்டெரித்து விடு. வெற்றியை வசீகரி. உன் வாழ்க்கையை நீயே கட்டி எழுப்பு. என்ன காரணத்திற்காக பிறந்தாயோ அதை அடையாமல் போய்விடாதே.